அறுபது நிமிடங்களின் ரகசியம். ஞாயிற்றுக்கிழமை மாலை பூங்காவில் சாகுலும் அக்கா சுந்தரியும் பேசிக் கொண்டிருந்தனர். சாகுல் தனது கையில் கட்டியிருந்த கடிகாரத்தை உற்று பார்த்தான். அக்கா, எனக்கு ஒரு பெரிய சந்தேகம். ஏன் ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிடங்கள்? ஏன் பத்து, இருபது அல்லது நூறு நிமிடங்கள் இல்லை? பத்து என்று இருந்தால் கணக்கு பார்க்க எவ்வளவு சுலபமாக இருக்கும் என்று கேட்டான். சுந்தரி அக்கா சிரித்தபடியே, அது ஒரு நீண்ட சுவாரஸ்யமான கதை சாகுல். நாம் எண்ணுவதற்கு பொதுவாக பத்து என்ற அடிப்படையை பயன்படுத்துகிறோம் அல்லவா? ஆனால் காலத்தையும் வட்டத்தையும் கணக்கிட்டவர்கள் வேறொரு எண்ணை பயன்படுத்தினார்கள் என்றாள். வேறொரு எண்ணா? அது என்ன அக்கா என்று ஆச்சரியத்துடன் கேட்டான் சாகுல். அதுதான் அறுபது அறுபது. இதை பயன்படுத்தியவர்கள் சுமேரியர்கள் மற்றும் பாபிலோனியர்கள் என்ற மிக பழங்கால மக்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே அவர்கள் இந்த முறையை பயன்படுத்தினர். அவர்கள் ஏன் அறுபது ஐ தேர்ந்தெடுத்தார்கள்? அது பெரிய எண் ஆயிற்றே என்றான் சாகுல். அக்கா, அங்குதான் சுவாரஸ்யம் இருக்கிறது. அறுபது என்பது பல எண்களால் சரியாக வகுபடும் ஒரு மந்திர எண். அதனால்தான் அவர்கள் ஒரு மணி நேரத்தை பல பகுதிகளாக பிரிக்க அது சுலபமாக இருந்தது என்று கண்களை சிமிட்டினாள். வகுபடுமா? அதுக்கு என்ன அக்கா அர்த்தம்? அக்கா ஒரு காகிதத்தை எடுத்து அதில் வரையத் தொடங்கினாள். பார்க்கலாம். பத்து என்பது ஒன்று, இரண்டு, ஐந்து ஆகிய மூன்று எண்களால் மட்டுமே சமமாக வகுபடும். ஆனால் அறுபது என்பது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, பத்து, பன்னிரண்டு, பதினைந்து, இருபது, முப்பது ஆகிய பல எண்களால் வகுபடும். அதனால் ஒரு மணி நேரத்தை பல பகுதிகளாக பிரிப்பது அவர்களுக்கு சுலபமாக இருந்ததா? சரியாகச் சொன்னாய். ஒரு முழு வட்டத்தை முன்னூற்று அறுபது பாகங்களாக பிரித்ததும் அவர்கள்தான். முன்னூற்று அறுபதாம் அறுபது இன் பலத்தால் வந்ததுதான். இந்த பிரிவு முறையைத்தான் அறுபதின்ம முறை செக்ஸேஜெசிமல் சிஸ்டம் என்பார்கள். இன்னொரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு முழு வட்டத்தை அவர்கள் முன்னூற்று அறுபது பாகங்களாக பிரித்தார்கள். முன்னூற்று அறுபதாம் அறுபது இன் பலத்தால் வந்ததுதான் என்றாள் அக்கா. ஒரு மணி நேரம் அறுபது நிமிடங்களாகவும் ஒரு நிமிடம் அறுபது வினாடிகளாகவும் இருப்பது இதனால்தான். அப்படியானால் நம் கடிகாரத்தின் வட்டமும் வானியல் கணக்கீடும் ஒன்றா? அறுபது என்பது ஒரு முழு வட்டத்தை, அதாவது முன்னூற்று அறுபது பாகையை பல விதங்களில் சமமாக பிரிக்க உதவுகிறது, அப்படித்தானே அக்கா என்று கேட்டான் சாகுல். சரியாகச் சொன்னாய். பாபிலோனியர்கள் அறுபது என்ற எண்ணை மணிக்கணக்குக்கும் நிமிடக்கணக்குக்கும் பயன்படுத்தினார்கள். அதேபோல் அவர்கள் பூமி சூரியனை சுற்றி வருவதை முன்னூற்று அறுபது நாட்களாக கணக்கிட்டார்கள். இதன் மூலம் வானியல் இயக்கங்களை கவனிக்க இந்த அறுபது எண் அடிப்படை மிகவும் உதவியது.
அந்த பழைய முறைதான் உலகெங்கிலும் உள்ள கடிகாரங்களில் காலத்தை கணக்கிட இன்றும் பயன்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் கடிகார முள் ஒரு முழு வட்டத்தைச் சுற்றி வரும்போது அது முன்னூற்று அறுபது பாகைகள் அறுபது நிமிடங்களை கடந்து அந்த பழங்கால அறிவுக்கு நன்றி சொல்கிறது. அறுபது நிமிடங்கள், முன்னூற்று அறுபது பாகைகள். பின்னால் இவ்வளவு பெரிய வரலாறு இருக்கிறதா? இனிமேல் கடிகாரத்தை பார்க்கும்போது சுமேரியர்களுக்கும் பாபிலோனியர்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டும். அது ஒரு நேரக்கணக்கு மட்டுமல்ல, ஒரு வட்டத்தின் ரகசியமும் கூட என்றான் சாகுல் புதிய அறிவின் ஆனந்தத்துடன்.